அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல நீங்க திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து உங்க வீட்டுல நீங்க உங்களுடைய வேண்டுதலை எழுதி வச்சு நீங்க வழிபாடு பண்ணலாங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல முழுமையா பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளோட ஒவ்வொரு பதிவுலையும் பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகருடைய அருளை பெற்ற பக்தர்கள் சொல்ற விஷயத்தை தான் நம்ம வந்து இந்த வீடியோ தொகுப்புல சொல்றோம். அதுவும் ஒரு சில நம்ம போய் பார்த்து பேசும் பொழுது சித்தர்கள் சொல்ற குறிப்பையுமே வந்து பாத்தீங்கன்னா அதுவும் பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர் திருத்தலத்துல உள்ள சித்தர்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தையும் நம்ம வந்து இந்த பதிவுல வந்து உங்களுக்காக சொல்றோம். நீங்களும் திருச்செந்தூர் முருகருடைய அருளை பெறணும் அப்படின்றதுக்காக. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப உங்கள ஒரு சிலர் வந்து திருச்செந்தூர் போக முடியல, இப்ப எங்க வீட்டுல வந்து தீராத பிரச்சனைகள் இருக்கு, தீராத வியாதி இருக்குது, என்னோட கணவர் வந்து குடிக்கிறாரு, அவருக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் அவங்க வாழ்க்கையில வரணும், அந்த குடியை நிப்பாட்டணும், அதே மாதிரி என்னோட குழந்தை வந்து படிக்க மாட்டுது அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தரோட ஒவ்வொரு குறைகளை வந்து நம்ம வந்து சொல்றோம், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஆனா அதுல நிறைவேற முடியாதது இருக்கும். ஆனா நம்ம அப்படி வேண்டும் பொழுது நம்மளோட வேண்டுதலை யார்கிட்டயாவது போய் சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சாமியாரோ இல்ல சித்தர்கிட்ட இந்த மாதிரி பேசும் பொழுதே சொல்லுவாங்க, உன்னோட கர்ம வினைப்படிதான் உன்னோட வாழ்க்கையில நீ ஒவ்வொரு கஷ்டத்தையும் நீ வந்து அனுபவிச்சிட்டு இருக்க, பொறுமையா இரு, அதை கண்டிப்பா அந்த கடவுள் வந்து பார்த்துட்டு நீ வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பா போலாம், அதெல்லாம் சரியாயிரும் அப்படின்வாங்க. அதே போலதாங்க உங்க வீட்டுல எந்த பிரச்சனை இருந்தாலும் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரணும், என் வாழ்க்கையில வந்து எப்பொழுதுமே நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கேன், எனக்கு விடிவு காலமே கிடைக்காதா அப்படின்னு நீங்க நினைச்சாலும் இதே போல உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்க கணவர், இப்ப குழந்தைகள், யார் யார் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருக்கோ அதை நீங்க எழுதுங்க. ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு நீங்க இந்த வழிபாடை செய்யுங்க. ஏன்னா இதை வந்து பேப்பர்ல நீங்க எழுதி வச்சாலும் பரவாயில்ல, இல்ல இதுக்குன்னு ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. அதுவும் நீங்க இந்த சொல்ற நாள்ல சொல்ற கிழமையில நீங்க விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்யுங்க. இல்ல இது வந்து நான் வழிபாடு செஞ்சுட்டு வரேன், எனக்கு நடக்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க யாருக்கிட்டேருந்து ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கள திருச்செந்தூருக்கு ஒரு முறை கூட்டிட்டு போங்க. கூட்டிட்டு போய் நாழிக்கிணறுல நீராடிட்டு, கடல்ல நீராடிட்டு, தூண்டுகை விநாயகர் கோயில் போய் அங்கவும் உங்க தலையை சுத்தி, நீங்களும் கணவரும் போனீங்கன்னா ரெண்டு பேரோட தலையை சுத்தி ஒரு தேங்காய் உடைங்க. இப்ப கணவர் தலையை சுத்தி ஒரு தேங்காய் உடைச்சிட்டு நீங்களும் ஒரு தலையை சுத்தி ஒரு தேங்காய் உடைச்சி தூண்டுகை விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணிட்டு முருகரை போய் வழிபாடு பண்ணுங்க. நம்ம திருச்செந்தூர் முருகரை அவரோட சன்னதியில வழிபாடு பண்ணுங்க. இப்போ உங்க கணவர்கிட்டேருந்து மாற்றம் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ணிட்டு அந்த கொடிமரத்திட்ட விழுந்து நீங்க வேண்டிட்டு வாங்க.
உங்க கணவரை கூட்டிட்டு போய் அந்த கொடிமரத்திட்ட அந்த கொடிமரத்தை திருச்செந்தூர் முருகரா நினைங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்க வந்து திருச்செந்தூர் முருகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கொடிமரத்திட்ட வருவீங்க. ஏன்னா நம்ம திருச்செந்தூர் முருகரை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நின்று பார்க்க முடியாது. அந்த ஒரு நிமிடம் அந்த ஒரு செகண்ட்ல தான் கண் குளிர அந்த திருச்செந்தூர் முருகரை பார்க்க முடியும். ஏன்னா அங்க உள்ள கூட்டத்தினால அங்க உள்ள செக்யூரிட்டி அண்ணா போங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. அதனால நீங்க அந்த கொடிமரத்திட்ட போய் உங்க வீட்டுக்காரு வந்து இப்ப நல்லபடியா நான் இருக்கணும், என் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்கணும் அப்படின்னு அவரே வந்து மனசு விட்டு அந்த கொடிமரத்திட்ட வேண்ட சொல்லுங்க. இல்ல அவருக்கு அவ அதுல நம்பிக்கை இல்லைன்னா நீங்க வேண்டுங்க. இப்ப ஒரு சிலர் நினைக்கலாம் அவர் வரமாட்டாரு, நான் தான் போய் வேணும். நீங்களே போய் வேண்டுங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே வந்து பல வழிகளை வந்து நம்ம கடவுளை நினைச்சு இஷ்ட தெய்வங்களை நினைச்சு நம்ம செஞ்சுட்டு வரோம், அதுல ஒரு மாற்றமே வராது. ஆனா நீங்க திருச்செந்தூர் போய் நீங்க அந்த வழிபாடு செய்யுங்க. கொடிமரத்துக்கிட்ட மனதார மனசு விட்டு திருச்செந்தூர் முருகரா நினைத்து எந்த ஒரு செயலுக்கும் அந்த கொடிமரத்திட்ட வேண்டிட்டு வாங்க. இல்ல என்னால திருச்செந்தூர் முருகரை போய் இப்ப வழிபாடு பண்ற சூழ்நிலை இல்லை, அந்த வசதி எனக்கு இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து நீங்க விரதம் இருங்க. ஏன்னா உங்களால உடல் நலத்தை பொறுத்து நீங்க விரதம் இருங்க. இப்போ காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் விரதம் இருக்கலாம். இல்ல காலையிலேருந்து விரதம் இருந்து சாயந்தரம் ஆறு மணிக்கும் சாப்பிடலாம். உங்களோட உடல்நிலையை பொறுத்து நீங்க செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து உங்க வீட்டிலேயே நீங்க நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. ஒரே ஒரு நெய் தீபம் போதுங்க. முடிந்தா பக்கத்துல கோயில் இருந்தாலும் அங்கேயும் போய் ஒரு நெய் தீபம் போட்டு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க நம்ம திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து. ஏன்னா எந்த பிரச்சனைக்குமே நான் வந்து இப்ப கணவர் பிரச்சனை அப்படின்றதுக்கு சொல்ல, எந்த ஒரு பிரச்சனை, இப்ப கணவன் மனைவி பிரச்சனை, குடும்பத்துல ஒற்றுமை இல்லாதது, நீங்க நினைத்த காரியம் ரொம்ப நாளா தள்ளி போறது, இடம் வாங்கணும், இப்ப வீடு வாங்கணும், இப்ப நாங்க கட்டணும்னு நினைக்கிறோம், வீடு கூட கட்டுறது தடங்களாயிட்டே போயிட்டு இருக்கு, திருமண தடைகள், எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஒரு பிரச்சனைய நீங்க அந்த நோட்ல எழுதி வைங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து ஆறு வாரத்துக்குள்ளேயே அது கண்டிப்பா திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுப்பார். ஒரு நோட்டு, அரைக்குயர் நோட்டு கூட நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. இந்த வேண்டுதல் நிறைவேறணும்னா அடுத்த வேண்டுதலை அதே நோட்ல எழுதுங்க. அந்த நோட்டை நீங்க எழுதி அந்த நோட்டு வந்து ஃபுல்லாயிட்டு வேற எது என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா திரும்ப வேற வேண்டுதலுக்கு அந்த நோட்டை வாங்க. இந்த நோட்டை என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, நீங்க திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ண போனீங்கன்னா அங்க உள்ள கோயில் சன்னதியில மரங்கள்லாம் இருக்கு, அங்க வச்சுட்டு வந்துருங்க. இல்லைன்னா நீங்க உங்க வீட்டு பக்கத்துல உள்ள கோயில் இருக்கும்ல, அதுல வந்து நீங்க உங்க வேண்டுதலை வந்து ஒரு மாலையா கட்டி முருகப்பெருமான் கழுத்துல போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஏன்னா கண்டிப்பா நீங்க திருச்செந்தூர் முருகரை மனதார நினைங்க, நம்புங்க. ஏன்னா இப்ப நம்ம ஒரு விஷயம் எழுதும் போது பாத்தீங்கன்னா கவனமா எழுதுவோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்துடக்கூடாது, அதை தப்பா எழுதிடக்கூடாது அப்படின்னு நம்ம ரொம்ப கவனமா உன்னிச்சு அந்த எழுத்தை வந்து எழுதுவோம். அதே போலதான் நீங்க வந்து உங்களோட நெத்தி புருவத்துல திருச்செந்தூர் முருகரை நினைத்து அந்த தீபத்தை பார்த்து நீங்க நினைக்கிற விஷயத்த அந்த தீபத்திட்ட பேசுங்க. பேசிட்டு இதை நீங்க நோட்ல எழுதி வைங்க. எழுதி நீங்க அந்த நோட்லயே வைங்க. இல்லைன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம எப்படி ஒரு மந்திரத்தை உச்சரிப்போமோ அதே போல வேண்டுங்க. என்ன கேட்டா வேண்டிட்டு அந்த நோட்ல நீங்க எழுதி உங்க பூஜை அறையில அந்த நோட்டை வைங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் நீங்க அதை ஒரு மாலையா கூட நீங்க கட்டி முருகப்பெருமானுக்கு உங்க வீட்டு பக்கத்துல உள்ள கோயில்ல கூட போய் நீங்க இதை செலுத்தலாம். இல்ல ஒரு நோட்டு ஃபுல்லா எழுதி வச்சுட்டேன், என்னோட பிரச்சனையும் சரியாயிட்டு அப்படின்னா நீங்க திருச்செந்தூர் கண்டிப்பா போயிட்டு வாங்க. கண்டிப்பா அதுவே உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இத பல பக்தர்கள் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா இப்ப வந்து நம்ம பொதுவா எழுதுவோம், எழுதி சாமிக்கு வந்து அஹ் நம்ம மாலையா போடுறது இதெல்லாம் ஒரு சில இஷ்ட தெய்வங்களுக்கு செய்வோம். ஆனா நீங்க திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து நோட்ல எழுதி வச்சு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஒரே விஷயத்த, எந்த விஷயம் உங்களுக்கு முதல்ல நடக்கணும்ன்றீங்களோ அதை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து இதை நீங்க எழுதி வச்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு கண்டிப்பா நூறு சதவீதம் அடிச்சு சொல்றேங்க, நீங்க வேண்டுன வேண்டுதலை திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். நம்பிக்கையோட இந்த வழிபாடை உங்க வீட்டு பூஜை அறையில நோட்ல எழுதி வச்சு செய்யுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். ஏன்னா இப்ப எவ்வளோ பேர் வாழ்க்கையில கஷ்டப்படுவோம். நம்ம வந்து கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கையில அடுத்த நிலைமைக்கே போக முடியும். ஆனா நம்ம கஷ்டப்படும் பொழுது நம்ம வீட்டுல உள்ளவங்கனால கஷ்டப்படுற வேதனை பெரிய வேதனை. அதை யாருக்கும் சொல்லி நம்ம புரிய வைக்க முடியாது. கடவுள்கிட்ட மட்டும்தான் சொல்ல முடியும். அதை நீங்க அந்த கடவுளை திருச்செந்தூர் முருகரா மனதார நினைத்து இந்த நோட்ல எழுதி வச்சு நீங்க இந்த வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய மன பாரத்தை அந்த திருச்செந்தூர் முருகர் கட்டாயம் குறைப்பார். நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.